அவருடைய மனதினுடைய செயல்பாடை சொல்கிற மாதிரி இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழிலை செய்யும் பொழுது உண்மையில் வெற்றி பெறணும். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சதில் தோல்வி வந்துடுது, தெரியாமல் செஞ்சோன்னு சொன்னால் வெற்றி பெறுதுங்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ நேற்று ஒரு அன்பர் வீட்டுக்கு வந்திருந்தார். இப்போ அவரும் அவருடைய அணுகுமுறை சொன்னார். அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எத்தனையோ பரீட்சை எழுதி எத்தனையோ இன்டர்வியூகளுக்கெல்லாம் போனாலும் அவருக்கு ஃபெயிலியர் தான் வந்தது. ஒரு முறை என்ன பண்ணால், நமக்கு ஃபெயிலியர் தான் வரப்போகுது, என்ன ஆனாலும் ஃபெயிலியர் தான் வரப்போகுது, வந்தால் வருது போனால் போகுதுன்னு சொல்லி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவர் பாஸ் பண்ணிடுறாரு. இப்போ என்ன எங்கள் மனநிலையில் வந்து என்ன இயக்கம் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால், நமக்கு தான் நல்லா தெரிஞ்சிருதேங்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்படுது. அப்போ அதனால் என்ன சொன்னால், அந்த அவரை அது என்ன தன்னம்பிக்கை இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அது வந்து அந்த ஈடுபாட்டை குறைச்சிட்டுன்னு சொன்னால் தப்பாயிடும். நம்ம ஈடுபாட்டை செய்கிறத வந்து தன்னம்பிக்கையை உற்சாகப்படுத்திட்டுன்னு சொன்னால் மன ஈடுபாட்டோடு தான் வெற்றி பெற முடியும். மன ஈடுபாடெல்லாம் வெற்றி பெற முடியாது. ஆனால் என்ன சொன்னால், நமக்கு தான் தெரியுமேங்கும் பொழுது அதை மனசு அதில் கவனம் செலுத்தாமல் நம்ம பாட்டுக்கு அதை கவனம் செலுத்தாத தன்மையில் இருந்தோம்னு சொன்னால் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ மன ஈடுபாடு தான் வெற்றிக்கு வாய்ப்பு. நம்ம செய்கிறது வந்து தியானமாகவும் தவமாக செய்கிறது தான் வெற்றிக்கு வாய்ப்பு. இப்போ நம்ம வந்து நமக்கு தான் தெரியுமேன்னுட்டு சொல்லி ஒரு மேம்போக்காக நினைக்கிறதுனால இந்த அக்கறையை குறைகிற ஒரு காரணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.